ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால்,
ஞானத்திலே குறை உள்ளவனாக இருந்தால்,
யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர்,
யாவருக்கும் சம்பூர்ணமாக கொடுக்கிறவரிடத்தில்,
ஒருவரையும் கடிந்து கொள்ளாததுமாகிய
ஒருவரையும் கடிந்து கொள்ளாததுமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவான்.
தேவனிடத்தில் கேட்கக் கடவன். அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும்.
அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். எந்த மனுஷனை நாடி ஓடாத, எந்த மனுஷனையும் நம்பாத. அருமையான சகோதரா சகோதரியே, இந்த திருச்சபையின் பிள்ளைகள் நீங்களாக இருந்தால், இந்த திருச்சபையிலே கர்த்தர் ஒரு ஆசானை வைத்திருக்கிறார். ஆலோசனை, உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாக ஒரு ஆசானை தேவன் வைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, அந்த ஆசானிடத்திலே ஆலோசனை கேட்பதற்கும் எங்களுக்கு மிகப்பெரிய ஆசான் இருக்கிறார். அவர்தான் இயேசு, சம்பூர்ணமாக கொடுக்கிறவர். அதிகமாக நீ கேட்கிறதுக்கு அதிகமாக ஞானத்தை தருகிறவர் தான் இயேசு. அவர் ஞானவான், ஞான கன்மலை, ஞானத்தின் பிரபு, சக்கராதிபதி இயேசு. ஆனபடியால் நீ முழங்கால் படியிட்டு.